புரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரங்களை உள்ளடக்கிய மீன ராசி நேயர்களே, ஆவணி மாத பலன் எப்படி இருக்கு என்று பார்த்தால், தங்களது ராசிநாதன் சுகஸ்தானத்தில் சஞ்சரித்து தங்களது எட்டு, பத்து மற்றும் பனிரெண்டாம் இடங்களை நல்ல பார்வையாக பார்ப்பதால் உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் என்பது மிகவும் சிறப்பான யோகமான எதிர்பாராத பல நன்மைகளை தரக்கூடிய நல்ல மாதமாக அமைகின்றது. இதன் மூலமாக தங்களுக்கு இதுவரை தடங்கள் பட்டு வந்த பல காரியங்கள் விறுவிறு என்று நடக்க ஆரம்பிக்கும். இதன் மூலம் தாங்கள் திடீர் யோகத்தையும் திடீர் வரவையும் எதிர்கொள்ளும் வாய்ப்பு ஏற்படும். வெகு நாட்களாக நீங்களே மறந்திருப்பீர்கள், அந்த பணம் கூட உங்கள் கைக்கு இந்த நேரத்தில் வந்து கிடைக்கும் வாய்ப்பு ஏற்படும். தங்களிடம் இதுவரை நிலுவையில் உள்ள தக்கு தகராறு வில்லங்கங்கள் ஆகியவைகள் விலக ஆரம்பிக்கும். எதிரிகள் தங்களுடன் இணக்கமாக வந்து நல்ல ஒரு நிலையை அடைவார்கள். குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் சீருக்கு வரும், சிறப்படையும். ஆன்மீக தலங்கள் மற்றும் குடும்ப குலதெய்வ கோயில்களுக்கு சென்று வரும் வாய்ப்புகள் ஏற்படும். எங்கிருந்தாலும் நன்றாக இருக்கட்டும் என்று தங்கள் உறவினர்கள் தங்களுடன் உறவை மேம்படுத்துவார்கள். வேலைக்காக முயற்சித்து வந்தவர்கள் எதிர்பாராத வேலைகள் கிடைக்கும். உறவினர்களிடம் ஏற்பட்ட மனக்கசப்புகள் சிறு சிறிதாக மறைந்து உறவுகள் மேம்படும். ஆகஸ்ட் இருபத்தாறு முதல் புதனின் சஞ்சாரம் உங்களுக்கு நல்ல நிலையில் ஏற்படுவதால் தங்களிடம் பண வரவும் தொழிலின் மேம்பாடும் தொழில் விஸ்தீரணமும் தாங்கள் நினைத்த வேலைகள் நினைத்தபடி நடந்தேறும். பண வரவில் சிறப்புகளும் மேம்பாடும் ஏற்படும். தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். தொழில் விஸ்தீரணம் ஏற்படும். புதிய ஒப்பந்தங்கள் உண்டாகும். அதேபோல் அரசு உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இடமாற்றமும் வீடு மாற்றமும் அவசியமாக ஏற்படும். வெளிநாடு செல்ல வேண்டும் என்று ஏற்பாடு செய்து கொடுப்பவர்களுக்கு செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல ஒரு முயற்சிகளும் ஏற்பாடும் முடிவுக்கு வரும். உங்களது ராசிநாதன் தங்களது விரயஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுக்கு இதுவரையிலும் ஏற்பட்டு வந்த அனாவசிய செலவுகளும் தேவையற்ற செலவுகளும் கட்டுக்குள் வரும், அது அடங்கும். ஆக உங்களுக்கு இந்த விரய செலவுகள் மற்றும் வீட்டில் உள்ள பெரியவர்கள் முதியவர்களுக்கு ஏற்படுத்தி கொண்டிருந்த நோய்வாய் செலவுகள் இவைகள் எல்லாம் கட்டுக்குள் வரும், மட்டுப்படும். விரயாதிபதி சனி பகவான் வக்கரமடைந்து மற்றும் ராகுவுடன் சேர்ந்து இருப்பதால் தங்களுக்கு ஏற்பட்டு வந்த விரயங்களும் மற்றும் அதனால் ஏற்பட்டு வந்த தீய செயல்களும் குருவின் விரயஸ்தான பார்வையால் மட்டுக்குள் வரும். உங்களது நல்ல காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும், தடைப்பட்ட காரியங்கள் துவங்க ஆரம்பிக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. மாதம் முழுவதும் சாதமாக சஞ்சரித்து நல்ல பலன்களை தரக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு அதிர்ஷ்டக்காரனாக வந்து பண வரவுகளையும் பொன் பொருள் சேர்க்கையும் உண்டு பண்ணுவார். ஆக இந்த ஆவணி மாதம் என்பது தங்களுக்கு ஒரு சிறப்பான உன்னதமான முன்னேற்றமான நல்ல மாதமாக அமைகின்றது. ஆக இந்த ஆவணி மாதத்தில் தாங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் அனைத்தையும் தைரியத்துடன் செய்யலாம், முன்னெடுத்து வைக்கலாம். சந்திராஷ்டமம் என்று பார்த்தால் புரட்டாதி நாலாம் பாதம் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதியும், உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டா இருபத்தி எட்டாம் தேதியும் மற்றும் ரேவதி நட்சத்திரத்திற்கு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதியும் நிகழ இருக்கின்றது. இந்த சந்திராஷ்டம காலங்களில் தாங்கள் வெளியூர் மற்றும் இரவு பயணங்களை தவிர்ப்பது நல்லது. அதோடு மட்டுமல்லாமல் நல்ல காரியங்களையும் தவிர்க்க வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு இந்த நாட்களில் அவசியம் வெளியில் செல்ல வேண்டிய வாய்ப்புகள் தவிர்க்க முடியாது என்றால் அந்த காலகட்டத்தில் அதற்கான பரிகாரங்களை செய்துவிட்டு தங்களது குலதெய்வத்தையும் மனதில் கொண்டு வெளி செல்வதால் அது அந்த தடைகளிலிருந்து உங்கள் நல்ல நிலைக்கு கொண்டு வரும். மேலும் இந்த ஆவணி மாதம் பரிகாரம் என்று பார்த்தால் தங்களுக்கு தட்சிணாமூர்த்தி மற்றும் ஸ்ரீ ரங்கநாதர் ஆகியவர்களை வழிபடுவதால் தங்களுக்கு நடக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் தடைகள் நீங்கி சிறப்பாகவும் மேன்மையாகவும் நடைபெறும். ஆக இந்த ஒரு மாதம் சிறப்பான உன்னத மாதம் மாதமாக அமைகின்றது. வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.